அதாவது திமுக ஆட்சி ஆரம்பிச்சு ஏறக்குறைய 4 ஆண்டுகளை முடிச்சிருக்காங்க.
ஆமாம்.
இந்த ஆட்சி பத்தி மக்களோட கருத்து எப்படி இருக்கு? அதோட ஆட்சி எப்படி இருக்கு? விலைவாசி எப்படி இருக்கு? என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நம்ம இப்போ வலையொலிகளை நம்ம பார்க்குறோம், தொலைக்காட்சிகளையும் நம்ம பார்க்குறோம். இப்போ நேற்று கூட ரெண்டு வலையொலிகளை நிறைய இடத்துல இது பெண்கள்லாம் அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க. ஒன்று விலைவாசி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பஸ் கட்டண உயர்வு. நான் அடுத்த மாதம் கூட இதில் நம்ம மின் கட்டணம்லாம் உயர்த்துற இன்னைக்கு போட்டிருக்காங்க, இது இன்னைக்கு செய்தி வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, விலைவாசி பார்த்தீங்கன்னா 4 மடங்கு விலை வரும் இந்த 4 வருஷத்தில். 4 மடங்கு. ஒரு 100 ரூபாய் இருந்த பருப்புன்னு 200 ரூபாய் இருக்குது, 250 ரூபாய்க்கு, 300 ரூபாய்க்கு, 4 சில பொருட்கள் 2 மடங்கு விலை. இப்படி ரொம்ப அநியாயம். அப்போ பொருளாதாரத்தில் வந்து பின்தங்கி தான் போயிட்டு இருக்காங்க இவங்களுடைய ஆட்சி. ஆனால் ஊழல் அதிகம். இது மட்டும் இல்லாமல் இந்த 4 வருஷத்தில் கிட்டத்தட்ட 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காரு ஸ்டாலின். முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இன்னைக்கு வெளிநாட்டில் 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கி மக்களுக்கு நான் செலவு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் என்னை பொறுத்தளவில் மக்கள்லாம் கேட்கணும், 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கினீங்களே, எந்த மக்களுக்கு செலவழிச்சிங்க, எவ்வளோ செலவழிச்சிருக்கீங்க, எந்தெந்த துறைகளுக்கு நீங்கள் எவ்வளோ ஒதுக்கி செலவு பண்ணிருக்கீங்க, என்னென்ன பணிகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வெள்ளை அறிக்கை வேணும்னு மக்கள் கேட்கணும். ஆமாம், மக்களுக்கு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அவங்க. அதனால் வந்து மக்கள் வந்து எங்கே பார்த்தாலும் இந்த திமுகவுக்கு எதிராக தான் இருக்கிறாங்க. திமுக வந்து அடுத்த தடவை வந்து ஜெயிக்கிற வாய்ப்பே கிடையாது, வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, கஷ்டம். ஆமாம்.
இப்போ அதாவது சட்ட ஒழுங்கு இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
சட்டம் ஒழுங்குன்னா இப்போ கடந்த ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கூட நான் ஒரு காணொலியில் பேசியிருந்தேன். எனக்கு திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி நீதிமன்ற வாசல்லே வந்து 4-5 பேர் வந்து ஒரு வண்டியில் வந்து ஓட ஓட வெட்டி கொன்னாங்க ஒரு ஆளை. காவலர்களும் கிட்டத்தட்ட 10-20 பேர் இருந்தாங்க. இதே மாதிரி கிட்டத்தட்ட கற்பழிப்பு கேஸு, அதாவது பாலியல் பலாத்காரம் மற்றும் கொலை, சிறுமிகள் கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், அடுத்து இப்போ கொலை, மற்ற கொலை, இந்த மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4500 கொலைகள் நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் 4500 கொலைகள் நடந்திருக்கு. இதில் தென் மாவட்டமான எங்கள் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு மட்டும் 1100 கொலைகள் நடந்திருக்கு இந்த 4.5 வருஷத்துக்குள்ள. அப்போ சட்ட ஒழுங்கு எந்த நிலையில் இருக்குன்னு நீங்கள் பார்த்துடுங்க. அதாவது எப்படின்னு கேட்டீங்களா, சட்டம் ஒழுங்கை வந்து பாதுகாக்கக்கூடிய காவல்துறை இன்னைக்கு வந்து இவங்க கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க, திமுகவுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க, அமைச்சர்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. காவல்துறைக்கு வந்து தன்னிச்சையாக செயல்படும், சுயமாக செயல்பட முடியல. ஆமாம், அவங்களா அதை செயல்பட முடியல. அவங்களா சேர்ந்து, அதாவது நீதித்துறையில் வந்து தலையிடக்கூடாது, காவல்துறையில தலையிடக்கூடாது. ஆனால் இவங்க தலையிடுவாங்க கண்டிப்பாக. கீழே வட்டத்திலிருந்து சதுரம் முக்கோணம் வரைக்கும் அவங்க தலையிடுவாங்க. இது திமுக ஆட்சியினுடைய வரலாறு, இதுதான் உண்மை. அதனால் வந்து சட்டம் ஒழுங்கு அப்படி தான் இருக்கும், இது சரியாக இருக்காது. இதுக்கு முன்னாடி வந்து ஐயா அருள்னு சொல்லி ஒரு ஐஜி இருந்தாங்க, கிட்டத்தட்ட 30-40 வருஷம் முன்னால். நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவர் அருள். அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து நமக்கு பதவி வந்து ஐஜி பதவி தான், டிஜிபி பதவிங்கிற கிடையாது. அதுக்கு பிறகு தான் வந்தது. இதே ஐஜி ஆஃபீஸ் அவர் ஐஜியாக இருந்தார். அன்றைக்கெல்லாம் சட்ட ஒழுங்கு எவ்வளோ அழகாக இருந்தது தெரியுமா? கொலை கிடையாது, இந்த மாதிரி பாலியல் பலாத்காரம் கிடையாது, திருட்டு கிடையாது, அந்த மாதிரிலாம் சட்ட ஒழுங்கு இருந்தது. காரணம் என்னென்னா, அந்த காலகட்டத்தில் காமராஜருடைய ஆட்சி இருந்தது. அந்த காமராஜருடைய ஆட்சி காலங்களில் காவல்துறையில தலையிடவே மாட்டாங்க, காவல்துறை தலையிடவே மாட்டாங்க. உங்கள் விருப்பப்படி நியாயம் ஏதோ அதை மட்டும் எல்லோரும் செய்யணும். ஏழைகளுக்கு ஒரு நியாயத்தை நீங்கள் வழங்கணும். நாங்கள் தலையிடவே மாட்டோம், எந்த அமைச்சரும் தலையிடுறது கிடையாது. அது அன்றைக்கு இந்த காமராஜருடைய அரசு. புரியுதா உங்களுக்கு? இன்றைக்கு அப்படி இல்லை, எல்லாமே அவங்க தலையிடுவாங்க. அதான் உண்மை.
சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலை வெட்டி இருக்கிறாங்க இல்லையா, இந்த குவாரிகளுக்கு எதிராக தொடர்ந்த வழக்கில் ஒரு தீராத பேராசை கொண்டு நீங்கள் எல்லாம் பூமி தாயுடைய மார்பை அறுத்து குடிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
ம் ஆமாம். ம் ம் ம்
இந்த விஷயம் தற்போது இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. இது ஏற்கனவே பல மேடைகளில் சீமான் பேசிய கருத்து அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுகிறது.
ஐயா, இது வந்து எப்படி கிடையாது, முழுக்க முழுக்க 100% உண்மை. நான் எதனால் சொல்றேன்னா, நான் திருநெல்வேலிக்காரன். எங்கள் மாவட்டத்தில் மலை பூரா அறுத்து கொண்டு போகிறாங்க. அதில் முக்கியமாக எத்தனை பேர் இருக்காங்கன்னா, பழைய ஞானசேகரன் ஒருத்தர் இருக்கார், ஞான திரவியம், திருநெல்வேலி பாராளுமன்ற திமுக உறுப்பினர், முன்னாள் திமுக உறுப்பினர் ஒன்று. அடுத்தது நம்ம ஐயா இவங்களுக்கு கூட இருக்குது சபாநாயகர் அப்பாவும் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கூட கல்குவாரி இருக்குது, அவங்களுக்கு சம்மந்தப்பட்டு கல்குவாரி இருக்குது 2. அடுத்தால இன்னொருத்தர் திமுக காரர் ஒருத்தர், அவர் பேர் எனக்கு சரியாக தெரியல, அவர் வந்து மாவட்ட பஞ்சாயத்து தலைவரெல்லாம் முன்னாடி இருந்தார் ஒன்று. அடுத்தால இன்னொருத்தர் ஆலங்குளம் பக்கத்தில் வந்து ஆலங்குளம் தொகுதி எம்எல்ஏ ஒரு ஆள், ஏதோ ஒரு நாடார்னு சொல்கிறாங்க அவர் பேர், சாட்டை துரைமுருகனோட இதை பற்றி பேசியிருக்காரு. இவங்கெல்லாம் வந்து அளவுக்கு மீறி அவங்க வெட்டி எல்லாம் எடுத்ததாக தான் அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 900 கோடி ரூபாய் அபராதம் கட்டணும்னு சொல்லி ஒரு நீதிமன்றத்தில் வந்து உத்தரவு போட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வேண்டிய ஒரு நீதிபதியை உருவாக்கி எவ்வளோ, 9 கோடியா 12 கோடியா 12 கோடியா இருக்கும். ஆமாம், 12 கோடி மட்டும் கட்டினா போதும், நீங்கள் மீறி கட்ட வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இதுக்கு வந்திருக்குது. நீங்கள் அதான் உங்களுக்கு நீ கேள்விப்பட்டு நினைக்கிறேன். அப்போ 900 கோடி அவங்க அதே கம்மி, 900 கோடி ரூபா நீங்கள் 900 கோடி ரூபா நீங்கள் அதுக்கு பெனால்ட்டி கட்டணும்னு சொல்லி அவங்க போட்டிருக்காங்க. ஆனால் இன்னொரு நீதியரசர் வந்து சொல்லியிருக்காங்க, இவங்க வேண்டப்பட்ட நீதியரசர் ஒருத்தரை கொண்டு உட்கார வச்சுக்கிட்டு 12 கோடி கட்டுங்கன்னா மீதி உள்ள 900 கோடியில் 888 கோடி ரூபாய் யார் வீட்டு பணம்? மக்கள் கேட்பாங்க. நானும் கேட்பேன்ல, நான் இந்த நாட்டு பிரஜை, இந்த நாட்டு குடிமகன், நான் ஒரு தமிழர், நானும் கேட்பேன்ல. என்ன மாதிரி இல்லை கோடிக்கணக்கானவர் கேட்பாங்க. எல்லாரும் பதில் சொல்லிதாகணும். நீதிமன்றமாக இருந்தாலும் பதில் சொல்லிதாகணும். அது அமைச்சராக இருந்தாலும் சரி, சபாநாயகராக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற பதில் சொல்லி தான் ஆகணும். எல்லாருக்குமே கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஏன்னா எங்களுடைய நெல்லை மாவட்டம் எனக்கு தெரியும், அதனால நான் சொல்கிறேன். எங்கள் மலையிலே இல்லை, நிறைய போயிடுச்சு, வெட்டி எடுத்து போயிட்டாங்க. அதனால் அதில் பாதிக்கப்பட்டு நிறைய, இதனால விவசாயமே பாதிக்கப்பட்டு நிறைய விவசாயிகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாம் அடித்து விரட்டி ஓடுங்கன்னு விரட்டி விடுறது. இன்றைக்கு கூட கேரளாவுக்கு போயிட்டு இருக்கு.
ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு வண்டியில் ஒரு டிப்பர் லாரியில் கிட்டத்தட்ட 30 டன் தான் ஏற்றுவாங்க, 40 டன் வரைக்கும் போகுது. 600-700 லாரிகள் போய்கிட்டு இருக்கு இன்றைக்கி. அது உண்மை. எது இந்த ரூட்டில், நாகர்கோவில் ரூட்டில் 500-600 லாரி போகுது. தென்காசி ரூட்டில் போகுது கிட்டத்தட்ட 1500. அந்த விழிஞ்ச துறைமுகம் இருக்குது பார்த்தீங்களா, அதானி துறைமுகம், அங்கே போயிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் சட்டத்துக்கு விரோதமானது தான். நம்ம அதெல்லாம் அதை திரும்ப வந்து அவங்க வந்து அந்த 900 கோடி வந்து அதை கட்ட சொன்னதை எதுக்காக 12 கோடி ரூபாயில முடிச்சாங்க? அதை திரும்ப மறு விசாரணை பண்ண அதாவது நீதி விசாரணை ஒன்று போட்டு நீதி அரசுகள் விசாரணை பண்ணணும்.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் அந்த பாலியல் வழக்கு வந்து தீர்ப்பு வந்திருக்கு, அதை பற்றி என்ன?
ஆமாம் ஆமாம். ம் ம் அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் அதாவது ஞானசேகரன் அப்படிதானே ஒரு பேர். இந்த ஞானசேகரன் மட்டும் இதில் சம்மந்தப்பட்டது கிடையாது. இது ஒரு டீமாக தான் செயல்பட்டுருக்காங்கன்னு எனக்கு தோணுது. எப்படி கேளுங்க, யார்கிட்ட எல்லாமே பேசியிருக்காரு, பல பேர்கிட்ட பேசியிருக்காரு, அந்த சாரெல்லாம் பேசியிருக்காரு. இப்போ நீதிமன்றமும் அதுக்கு தண்டனையும் கொடுத்துருக்குது. ஆனால் இது என்னாச்சுன்னா, அந்த சாரு யாருன்னு கேட்டால் இது வரைக்குமே பதில் இல்லை. அன்றைக்கு ஒரு வழக்கறிஞர் வந்து பேட்டி கொடுக்குற ஒரு பெண் வழக்கறிஞர் பேட்டி கொடுக்குறாங்க. இதெல்லாம் முடிஞ்சு போனது கதை. ஏதோ அந்த சார் யாருன்னு யாரும் கேட்கக்கூடாது, அப்படி கேட்டால் நீதிமன்றத்தை அவமதித்ததாக இருக்கும், அவர் மீது வழக்கு தொடரும் அப்படின்னு போட்டிருக்காங்க, வழக்கு தொடரப்படும் போட்டிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப இதாக வன்ம, அதாவது என்னன்னா அவர் வேற மாதிரி ஒரு பேச்சா இருக்குது. இது அதிகார தோரணையில் பேசுகிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் எல்லோருக்கும் பேசுறதுக்கு உரிமை இருக்குது. மக்கள் தான் அரசாங்கம், மக்கள் தான் நீதிமன்றம், அதுக்கப்புறம் தான் நீதிமன்றம் எல்லாமே. மக்களுக்காக தான் நீதி இருக்கணும், நீதிக்காக மக்கள் இருக்க முடியாது. அப்போ எல்லோரும் கேட்குறாங்கன்னுங்களா. அப்போ அதில் அந்த அம்மா சொல்கிறாங்க, செல்போன்லேருந்து வந்து அவர் வந்து அழைப்பு வந்து கிட்டத்தட்ட 1.5 மணி நேரமாக இல்லை, யாருமே அழைக்கல, அது வந்து ஃப்ளைட் மோடில் போட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. உங்கள் வாதப்படி நீங்கள் ஏற்றுக்கணும். அதாவது அந்த செல்போன் நிறுவனத்திலிருந்து கூட அங்கே கொடுத்துருக்காங்க, சில தஸ்தாவேஜுகள் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதே ஏற்றுக்கணும் நாம. நானே இன்னைக்கு 2 செல்போன் வச்சிருக்கேன், 2 சிம் இருக்குது, 3 சிம் வச்சிருக்கேன். அப்போ ஞானசேகரன் எத்தனை சிம் வச்சிருக்கணும், எத்தனை சிம் கார்டு வச்சிருக்கணும், எத்தனை செல்போன் வச்சிருக்கணும்? ஏன் மற்றெல்லாம் ஆய்வு பண்ண முடியாதா? அடுத்த செல்லை வந்து அவர் வச்சிருக்காருல்ல, அடுத்த செல்போன் ஆய்வு பண்ண வேண்டியதானே. அவர் எத்தனை செல்போன் வச்சிருக்காரு, எத்தனை நம்பர் வச்சிருக்காரு, அதான் ஆய்வு பண்ணுங்க முதல்ல. யார் யார்கிட்ட பேசியிருக்காருன்னு பாருங்க. இப்போ சாதாரணமாக ஒரு சின்ன விஷயம், சாட்டை துரைமுருகன் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர், அவர் எதை பேசுறாருன்னு அரெஸ்ட் பண்றாங்க. அவர் செல்போனை நோண்டி உள்ள நோய் ஃபுல்லாக நோண்டி எடுத்தாங்க இல்லையா, நோண்டி எல்லாம் எடுத்தாங்க இல்லையா? அப்படி நோண்டி எடுக்கக்கூடிய காவல்துறை இதை நோண்டி எடுக்க வேண்டியதானே. இவனை ஞானசேகரனை நோண்டி எடுக்க நீங்க பின்னால எத்தனை பேர் இருக்கான்னு பாருங்க. அமைச்சர் இருக்காங்களா, எம்எல்ஏ இருக்காங்களா, அதிகாரிகள் இருக்காங்களா, அவ்வளோ நோண்டி எடுங்க. என்ன செல்போன் இருக்குல்ல, 3 நாள் வச்சிருக்காங்கல்ல, அதெல்லாம் எடுக்கணும். இதெல்லாம் கண்டிக்கிறதுக்கு, வன்மையாக கண்டிக்கிறதுக்கு இதெல்லாம்.